Taste Daily. Taste the Daily.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் ரவண்டான அருகே திரண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் திரண்டிருக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்திலே அலைகடல் என ஆர்ப்பரிக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்திலே அவருடைய வாகனம் கவர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. செல்லுகிற இடமெல்லாம் விழாக்கோலம் கொண்டிருக்கிறது. மக்கள் எழுச்சியோடு இன்முகத்தோடு வரவேற்கிறார்கள். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணை ஏற்ற வேண்டும் என்கிற குறிப்போடு மக்கள் பார்க்க முடிகிறது. ஆளுகிற அரசு மக்களை எந்த அளவிற்கு வஞ்சித்திருக்கிறது என்பதற்கு இந்த மக்கள் கூட்டமே சாட்சியாக நிற்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு மக்கள் நலத் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஊத்தங்கரையில் தொழில்நுட்ப கல்லூரி பாலிடெக்னிக் 41 கோடி ரூபாய் செலவிலே கல்லூரி கட்டி கொடுக்கப்பட்டது. ஊத்தங்கரை வட்டார வளர்ச்சி அலுவலகம் 2 கோடி ரூபாயில் கட்டி கொடுக்கப்பட்டது. புதூர் புங்கனை ஊராட்சி புதூர் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் 5 கோடியில் கட்டி கொடுக்கப்பட்டது. புதூர் புங்கனை ஊராட்சி ஒட்டம்பட்டி தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் 8 கோடியில் கட்டி கொடுக்கப்பட்டது. மாரம்பட்டி ஊராட்சி மாரம்பட்டி பாம்பாறு குறுக்கே உயர்மட்ட பாலம் 11 கோடி ரூபாயில் கட்டி கொடுக்கப்பட்டது. ஊத்தங்கரையில் சார் பதிவாளர் அலுவலகம் 52 லட்சம் ரூபாயில் கட்டி கொடுக்கப்பட்டது. ஊத்தங்கரையில் உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் விளையாட்டு மைதானம் சுற்றுச்சுவர் 5.5 கோடி ரூபாயிலே கட்டித்தரப்பட்டது. ஊத்தங்கரையிலே தீயணைப்பு நிலையம், காவலர் குடியிருப்பு மற்றும் காவல் நிலையம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடைய துணை கண்காணிப்பாளர் அலுவலகம் என ஏராளமான அலுவலகங்கள் கட்டி கொடுக்கப்பட்டு மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பாரூர் இடது கால்வாயிலிருந்து 33 ஏரிகள் இணைக்கக்கூடிய திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு திட்ட மதிப்பு அதிமுக அரசாங்கம் வெளியே அரசாணை வெளியிட்டது. குறிப்பாக இந்த திட்டம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நிறைவேற்றப்படவில்லை என்று மக்கள் இந்த பகுதியில் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஊத்தங்கரை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஊத்தங்கரை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, பாவக்கல் அரசு மேல்நிலைப்பள்ளி, மிட்டப்பள்ளி அரசு மேல்நிலைப்பள்ளி, சிங்காரப்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, சிங்காரப்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, காரப்பட்டு மேல்நிலைப்பள்ளி, உப்பாரப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி, மகனூர்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி, பாஸ்கரன்கோட்டை அரசு உயர்நிலைப்பள்ளி, திருவனம்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி, கொட்டாகரன்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி, ஊத்தங்கரையில் ஒருங்கிணைந்த வேளாண் துறை கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்பட்டது. அதாவது சேலம் வாணியம்பாடி சாலை இணைக்கக்கூடிய 4 வழிச்சாலை அமைத்து தரப்பட்டது. பள்ளிகளுக்கு மாணவர்கள் மாணவிகளுக்கு விடுதிகள் கட்டித்தரப்பட்டது. சிங்காரப்பேட்டை, ஊத்தங்கரை, குன்னத்தூர், கோரிப்பட்டி, மகனூர்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விடுதிகளில் மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு ஏதுவாக இதெல்லாம் அதிமுக அரசு செய்து கொடுத்தது.
சிப்காட்டிலே ஷூ கம்பெனி, அதே போன்று ஓலா கம்பெனி எல்லாம் தொடங்கப்பட்டு இந்த பகுதியிலே ஏராளமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது. தளபதி ஊராட்சி வேளாண்மை அலுவலக கட்டிடம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. சிவம்பட்டி ஊராட்சியிலே நடுப்பட்டி கிராமத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி அமைத்து தரப்பட்டது. வாலிப்பட்டி ஊராட்சியில் கருப்பம் கூட்டம் மேம்பாலம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. ராமகிருஷ்ணபதி ஊராட்சியில் தரைப்பாலம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. மாத்தூர் ஊராட்சியிலே அரசு மேல்நிலைப்பள்ளி கட்டிடம் கொடுக்கப்பட்டது. மாத்தூர் ஊராட்சியில் காவல் நிலையம் கட்டி கொடுக்கப்பட்டது. சிவம்பட்டி ஊராட்சி நடுப்பட்டு மேம்பாலம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. நாகம்பட்டி ஊராட்சியிலே மாடஹள்ளி மேம்பாலம் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. நாகம்பட்டி ஊராட்சியில் ஒபிலிகாட்டூர் மேம்பாலமும், அதே போன்று நாகம்பட்டி ஊராட்சியில் நபாடு பள்ளி கட்டிடமும், அதே போன்று கண்டனப்பள்ளி ஊராட்சியில் நபாடு பள்ளி கட்டிடமும், சாமல்பட்டி ஊராட்சியிலே ரயில்வே தரை மேம்பாலமும், அதே போன்று கெரிക്കേப்பள்ளி ஊராட்சியில் கெரிക്കേப்பள்ளி ரயில் தரை தரைப்பாலமும், அதே போன்று எட்டிப்பட்டி ஊராட்சியில் நபாடு பள்ளி கட்டிடமும், குன்னத்தூர் அரசு கட்டிடமும் என பல்வேறு கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்பட்டு இந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு, இந்த மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு சென்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்றைக்கு ஆளுகிற அரசு இந்த ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு எந்த நல்ல திட்டங்களையும் செய்யவில்லை என்று மக்கள் மிகப்பெரிய அளவிலே கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். 2026இலே இந்த சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணை ஏற்ற வேண்டும், ஆளுகிற திமுக அரசை அரியணையில் இருந்து இறக்கி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற மக்கள் சபதம் பூண்டு இன்றைக்கு இங்கே திரண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மக்கள் தலைகளாக காட்சியளிக்கிறது, எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து இங்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் எழுச்சி உரையாற்றவிருக்கிறார். அது நேரலை காட்சியை தற்போது பார்க்கிறோம்.